வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஒரு இனத்தின் பண்பாட்டின் அடையாளமாக திகழ்வது அந்த இனத்தின் இசை. தமிழர்கள் இயற்கையோடு இசையோடு வாழ்ந்தார்கள். கும்மி, தாலாட்டு, ஒப்பாரி என்று அவர்கள் வாழ்க்கை முழுதும் பாடல்கள் நிரம்பி வழிந்திருக்கின்றன. ஏராளமான தாளக் கருவிகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இன்று அந்த இசையும் தாளமும் காணாமல் போய்விட்டன. காரணம், இந்த நிகழ்த்து கலைஞர்கள் மீது பொருத்தப்பட்ட சாதியம் என்கின்ற பார்வைதான். ஆண்டுதோறும் சென்னை சபாக்களில் நடத்தப்படுகிற இசை நிகழ்ச்சிகள் ஆலாபரணை, கீர்த்தனை, நாமவாளி என்று மேட்டிமை மக்களின் இசையை மக்கள் இசையாக திணித்துக் கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் காணாமல் போய்விட்ட தமிழர்களின் பழம்பெரும் தாள கருவிகளை மீட்டெடுத்து அவற்றை தமிழ் உலகத்திற்கு இனத்தின் பண்பாடாக அடையாளப்படுத்தும் ஒரு அரும்பெரும் முயற்சியில் மகுடம் என்ற அமைப்பு இறங்கி இருக்கிறது. மகுடம் தமிழர் வல்லிசை நிகழ்வு வருகிற மார்ச் 12ஆம் தேதி ஞாயிறு மாலை 5:30 மணிக்கு சென்னை காமராசர் அரங்கில் நிகழ இருக்கிறது. 50க்கும் மேற்பட்ட பழந்தமிழர்களின் தாள கருவிகள் மீட்டெடுக்கப்பட்டு 100க்கு மேற்பட்ட கலைஞர்கள் ஒரே மேடையில் இசைக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி அது. இந்த நிகழ்ச்சிக்கு தந்தை பெரியார் தமிழிசை மன்றம் என்ற அமைப்பை தொடங்கி நடத்தி வந்த மறைந்த நா. அருணாசலம் அவர்களுடைய மகன் ச. ஆ. சௌரிராசன் அவர்கள் தன்னுடைய தந்தையின் நினைவை போற்றுகின்ற வழியில் இப்போது மக்கள் இசை நிகழ்ச்சியாக இதை வடிவமைத்து இருக்கிறார். பல்வேறு தோழர்களின் உழைப்போடு உலக தரத்தில் அரங்கேற இருக்கிற மகுடம் தமிழர் வல்லிசை நிகழ்ச்சிக்கு தமிழர்கள் திரளாக திரண்டு வந்து தமிழ் இனத்தின் பண்பாட்டை மீட்டெடுக்கும் இந்த அடையாள நிகழ்வில் தங்களுடைய பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சந்திப்போம் காமராசர் அரங்கில் மார்ச் 12ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு. நன்றி, வணக்கம்.